இன்றைக்கி ஷார்ட்ஸில் சொன்ன மாதிரி ஒரு லாங் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதாவது எங்கள் மாமியார் வீட்டுக்கு நான் போனது. ஃபஸ்ட்டு மதுரா பேக்கரியில் எப்போ போனாலும் ஸ்நாக்ஸ் வாங்கிடுவோம். ஸோ அவங்களோட வீடு வந்து அச்சம்பட்டி ஹை ஸ்கூலுக்கு எதுக்கு, கவர்மெண்ட் ஹை ஸ்கூல். இது எங்கன்னா திருமங்கலம் பக்கத்தில் இருக்க அந்த அச்சம்பட்டி அந்த ஸ்கூலுக்கு எதுக்கு. இங்கே தான் இந்த ஹஸ் இந்த ஸ்கூலில் தான் என் ஹஸ்பண்டும் படித்தார். இந்த நாயோட பேர் சிலுக்காங்க, அங்கே போய் தான் தெரிஞ்சது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து வரிசையாக அண்ணன் தம்பி வீடு கட்டியிருப்பாங்க. நான் அந்த ஷார்ட்ஸில் காமிச்ச மாதிரி இதுதாங்க அந்த சாமி வீடு. ஸோ வரிசையாக வந்து எங்கள் அத்தையோட அண்ணன் தம்பி எல்லாருமே, ஸோ அவங்க ரொம்ப நெருக்கமாக தான் சம்மந்தம் பண்ணியிருக்காங்க, அண்ணன் வீட்டில் தம்பி வீட்டில் அந்த மாதிரி. ஸோ அப்புறம் அதில் வந்து ஷார்ட்ஸில் ஆஃப்டர்நூன் லஞ்செல்லாம் போட்டிருக்கேன். ஸோ மாமியார் வந்து மெனக்கெட்டு டின்னர் வந்து நாட்டுக்கோழியெல்லாம் பண்ணியிருந்தாங்க, நல்லா ஸ்பைஸியாக காரமாக பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வெ வெஜிடேரியன் ஆப்ஷன்ஸும் இருந்தது. ஸோ சாம்பார், அப்புறம் மிளகா சட்னி. ஸோ நான் ரெசிபி சொல்கிறேன்னு சொன்னேன். மிளகா சட்னி ஒன்றும் இல்லை, சின்ன வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் பட்டை வத்தல். இதை அப்படியே அரைச்சி, இல்லை பட்டை வத்தலுக்கு பதிலாக மிளகாத்தூள் கலந்து அப்படியே கொதிக்க விட்டாலே மிளகா சட்னி ரெடி ஆயிரும். இது ரொம்ப இன்ஸ்டண்ட்டான ரெசிபி. ஆக்சுவலாக எங்கள் மாமியார்கிட்ட தான் நாங்கள் கற்றுக்கிட்டோம். ஸோ பாப்பா எல்லாருமே ரொம்ப இட்லி விரும்பி சாப்பிட்டாங்க. ஸோ மாமியார் தான் எக்ஸ்ட்ரா இட்லி வச்சிட்டு இருந்தாங்க குழந்தைங்களுக்கு. So it was overall joyful day அப்படின்னு சொல்லலாம். ஸோ பாப்பா உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தா. அவள் கொஞ்ச நாள் வந்து எங்கள் அத்தையோட தான் வளர்ந்தா. எங்கள் மாமனாரும் அம்மாவும் பேசிகிட்டு இருக்காங்க நிறைய விஷயங்கள். ஸோ பாப்பா கொஞ்ச நாளைக்கு நான் இங்கே தான் விட்டுருந்தேன். இது வந்து என் ஹஸ்பண்டோட பாட்டி தாத்தா, அதாவது எங்கள் அத் அத்தையோட மாமியாரோட அம்மா அப்பா. ஸோ அவர் இபியில் தான் ஒர்க் பண்ணார். ஆச்சி வந்து ரொம்ப பக்தியானவங்க, ரொம்ப பக்தியானவங்க. இருபத்தி நாலு மணி நேரம் நாராயணன் பெருமாளை கும்பிட்டுட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க அந்தளவுக்கு தீவிரமான ஒரு பக்தை. அவங்க வாழ்ந்த காலத்தில் அந்த வீடே ஒரு ஆஸ்பீஷியஸ், ஒரு டிவைன் வைப்பில் தான் இருக்கும். இப்போ வந்து பூட்டி கிடக்குது. இது எங்கள் அத்தையோட பெரிய அண்ணாவோட வீடு அது ஆக்சுவலாக. அப்புறம் நாங்கள் தான் இன்றைக்கி அந்த பூஜை ரூமை திறந்தோம். அதான் நான் சொன்ன மாதிரி அவங்க வாழ்ந்த காலத்தில் அவ்வளோ சேக்ரடாக இருந்ததுங்க அந்த வீடு. ஸோ இது வந்து அந்த இருண்ட ரூம் கிட்டத்தட்ட இப்போ சந்திரமுகி மாதிரி பூட்டி கிடக்குது. ஸோ திறந்தா அங்கே இருக்க ஃபோட்டோஸ் எல்லாமே, இப்போ அந்த ஃபோட்டோஸ்லாம் நமக்கு அந்த சாமி ஃபோட்டோஸ்லாம் கிடைக்கிறதே இல்லை. எல்லாமே ஒரு வின்டேஜ் வைப்பில், ஒரு ஆன்டிக் வைப்பில் இருந்தது. அந்த ஃபோட்டோஸ் இருக்க ஒவ்வொன்றுமே அவங்க ஒவ்வொரு ஸ்பிரிச்சுவல் பிளேஸ்க்கு போகிறப்போ, உதாரணத்துக்கு கன்னியாகுமரி போனோம்னா அங்கே வந்து பகவதி படம், திருச்சி திருவானைக்காவல் போனாங்கன்னா அங்கே அகிலாண்டேஸ்வரி அம்மன் படம். ஸோ இப்படி வந்து அவங்க ஒவ்வொரு கோவில்லையுமே கலெக்ட் பண்ண ஃபோட்டோஸ் அது. ஸோ லைட்டை கண்டுபிடிக்க கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, அதனால இந்த ஃபோட்டோஸ் வந்து டார்க்காக தெரியுது. அப்புறம் ராகவேந்திரர் மந்திராலயம் போனப்போ ராக காஷி வரைக்கும் ஆச்சி வந்து போயிருக்காங்க. She was a very very spiritual lady. அதுக்கப்புறம் பாருங்கள் அந்த சோழியெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அவங்க பயன்படுத்தின வெள்ளி விளக்கு எல்லாமே அப்படி அப்படி அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க. என்ன ஒன்றுனா இன்னும் அதை வந்து அந்த க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். இன்னுமே இது வந்து எங்களுக்கு ரொம்ப சென்டிமெண்டலாக. ஸோ இது வந்து அவரோட எங்கள் அத்தையோட மூத்த தம்பியோட வீடுனாலுமே யார் ஃபஸ்ட்டு கல்யாணம் முடிச்சு என்ன ஒரு நல்ல விஷயம்னாலும் இந்த வீட்டில் தான் போய் வந்து ஆசீர்வாதம் வாங்குவோம். ஸோ நான் கல்யாணம் முடிச்சே ஃபஸ்ட்டு போன மொமெண்ட் வந்து எனக்கு ஞாபகம் இருக்குது. அந்த குட்டி குட்டி கலெக்டபிள்ஸுமே அவங்க முக்கியமான இடத்துல வாங்கினது. உதாரணத்துக்கு காஷிக்கு போனப்போ குட்டி அன்னபூரணி விக்கிரகம் வாங்கியிருந்தாங்க. ஸோ அந்த படங்கள் அந்த ரூம்குள்ளே போனாலே ஒரு ஸ்பெஷல் டிவைன் வைப் இருக்குங்க.
அது எப்படி சொல்கிறது, ஸோ எல்லாரோட வீட்லேயுமே இந்த மாதிரி ஒரு சாமி வீடு இருக்கும் இல்லையா? சோழி பிரசன்னம் சில பேர் வந்து உண்மையிலே கொஞ்சம் அந்த டிவினிட்டியாக இருக்கவங்க அந்த பிரசன்னமே பார்க்கலாம். இது என் இஷ்ட இஷ்ட தெய்வம் திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி அம்மனோட படம். ஸோ அகிலாண்டேஸ்வரி அம்மன் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டங்க. கண்டிப்பாக அவங்கள பற்றி அம்மா வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சேவியர் இன் my life அப்படின்னு சொல்லலாம் அம்மா. இது வந்து அவங்களோட அந்த பெட்டி வருஷத்துக்கு ஒரு தடவை எடுத்து பூஜை பண்ணுவாங்க. ஸோ அத்தையை அத்தை தான் சொல்லிட்டு இருந்தாங்க, அதை ரெகுலராக க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதில் இருக்க அந்த ஜெபமாலை முதற்கொண்டு எல்லாமே ஆச்சி பயன்படுத்துனது. ஸோ ஒரு லஞ்சு டின்னர் எல்லாமே சாப்பிட்டுட்டு ஸோ அவங்ககிட்டையும் பார்த்து பேசிட்டு ஸோ நைட்டு வந்து கிளம்பி வந்துட்டோம். திருமங்கலத்துலேருந்து ஸோ நாங்கள் இருக்கிறது நாகமலைங்கிறனால அது பக்கம்தான். ஸோ ஈஸியாகவே வந்துடலாம். ஸோ வர வழியில் உங்களுக்கு நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. இப்போ திருநெல்வேலி யாரோ ஒருத்தவங்க போகிறாங்க, விருதுநகர் போகிறாங்க அப்படின்னா எல்லாருமே இந்த ரோடு தான் யூஸ் பண்ணி ஆகணும், இந்த டோல் தான் யூஸ் பண்ணி ஆகணும். ஸோ வர வழியில் அஞ்சப்பர் அது இதுன்னு ரெஸ்டாரண்ட்ஸ் இருந்தது. ஸோ வீட்டிலே சாப்பிட்டனால நாங்கள் நேரடியாக வீட்டுக்கு வந்துட்டோங்க.